லைவ்ல பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குது. என்ன கான்வர்சேஷன்னா, நம்ம சௌந்தர்யா அண்ட் Raayan ரெண்டு பேருமே வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பேசியிருக்காங்க. என்னன்னு பேசியிருக்காங்கன்னா, நம்ம சௌந்தர்யா பத்தி தான் ஃபுல் டீட்டெயிலாக சௌந்தர்யா பத்தி தான் பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வீக்கெண்ட்ல வந்துட்டு சௌந்தர்யா பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டாப்ல. அதுக்கு அழுவும் போதெல்லாம் சம ஓட்டு சொல்லப்போனா வந்துட்டு ட்விட்டர்லையும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி சௌந்தர்யாவை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. எப்படி நடிக்கிறது அப்படிங்கிறத அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கலாம். அப்படியே அழுகுற மாதிரி அப்படியே நடிக்கிறது, வெளியில வந்துட்டு ப்ரொஜெக்ட் ஆகக்கூடாதுன்னு நடிக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்துட்டு அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு ஓட்டி இருக்காங்கன்னு தான் சொல்லணும் ட்விட்டர்ல எல்லாம் மட்டுமே. அண்ட் இப்போ வந்துட்டு அந்த Raayan Soundharyaa என்ன என்ன பேசியிருக்காங்கன்னா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா அண்ட் Raayan ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல வந்துட்டு உள்ளுக்குள்ள இப்போதைக்கு இருக்காங்க. கூடி சீக்கிரம் மாறிடுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏற்கனவே ஒரு டைம் மாறிட்டாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் செய்ய அந்த மோதிரத்தை கழட்டி கொடுக்க மறுபடியும் வந்துட்டு அந்த மோதிரத்தை வந்துட்டு நம்ம தலைமை Raayan வந்துட்டு போட்டுட்டு இருக்காப்ல. அது வந்துட்டு இப்போ வந்துட்டு சொல்லப்போனா அங்க எதுக்கு போய்கிட்டு இப்போ வந்துட்டு என்ன பார்த்துட்டு இருக்கோம், என்ன பேசிட்டாங்கன்னா, இவங்க வந்துட்டு நீ ரொம்ப கோவப்படுற, நீ ரொம்ப வந்துட்டு நான் எதுக்கு கோவப்படுறேன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யார்கிட்ட பேசினாலும் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு என்ன ட்ரிகர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா ஒரு போயிட்டு சொல்ல, அதுக்கு வந்துட்டு Raayan என்ன சொல்றாருன்னா, நீ வந்துட்டு என்ன பண்றேன்னா நீ வந்துட்டு கோவப்படுற, ரொம்ப கோவப்படுற, அது வந்துட்டு எதனால வந்துட்டு கோவப்படுறேன்னு தெரியல, உனக்கு பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு கோவப்படுறியா, இல்ல வந்து உங்க அப்பா அம்மாட்ட இருந்து அந்த ஒரு கோவம் வந்துட்டு இருக்குதா, இல்ல அந்த இது மாதிரி என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. அதுக்கு வந்துட்டு என்னை யாராச்சும் ட்ரிகர் பண்ணா வந்துட்டு நான் ரொம்ப கோவப்படுவேன், என்ன வந்துட்டு யாராச்சும் ஏதாச்சும் ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு சடனா வந்துட்டு கோவம் வரும், எந்த ஒரு ரியாக்ஷன் பார்க்காம வந்துட்டு சடனா நான் கோவப்பட்டுருவேன். அதே மாதிரி தான் நான் கேப்டன்சியா கேப்டன் அருண் இருக்கும்போது கூட அவர் டாஸ்க் பண்ண சொல்லும்போது கூட அவர் என்ன ட்ரிகர் பண்ணாரு. அதனால அதை ஒரு காரணத்துக்கான காரணத்துக்காக வேண்டி தான் என் ஃபேஸ் ரியாக்ஷன் சரி, நான் அவர்கிட்ட பண்ணது சரி, அதனால தான் நான் செம்ம கோவமானேன், இல்லைன்னா நான் கோவமே ஆயிருக்க மாட்டேன். அவர் கேப்டன்சி எல்லாம் வந்துட்டு பயங்கரமா பண்ணாரு, சூப்பரா எல்லாமே கேப்டன் தான் இருக்கும்போது வந்துட்டு அவர் பயங்கரமா பண்ணாரு. இருந்தாலும் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அவர் ட்ரிகர் பண்ண தான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்த நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், லைவ்ல பார்த்துட்டு தான் இருந்தேன். மேபி வந்துட்டு அவங்க வந்து ட்ரிகர் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சு அவர் வந்துட்டு ட்ரிகர்லாம் பண்ணல. ஆனா ட்ரிகர் பண்ற ஆளு தான், கண்டிப்பா சொல்றேன். அருண் வந்துட்டு ட்ரிகர் செம்மையான ஒரு ட்ரிகர் பண்ற ஆள் தான். ஆனா வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அவர் ட்ரிகர்லாம் பண்ணல, கேப்டன்சி எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாரு. இவங்க வந்துட்டு அதை தப்பா நினைச்சு அதை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அவங்க வந்துட்டு தப்பா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அங்க வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி அவங்க வந்துட்டு எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் வந்துட்டு கேட்கறாங்க, என்ன கேட்கறாங்கன்னா, நீ Raayan வந்துட்டு சொல்ற, நீ எப்பயுமே வந்துட்டு உன் ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு Vijaysethupathi சார் சொல்லியிருந்தாரு, நீ வந்துட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற, எதா இருந்தா ஒரு சாஃப்டா எப்படி பேசணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம நீ பாட்டா நீ ஆ சிப்ப அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி நீ பேசுற, அதனாலதான் அவங்களுக்கு வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுது, அதனாலதான் உனக்கு வந்துட்டு பேக் ஃபயர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Raayan வந்துட்டு ஃபுல்லா வந்துட்டு என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு SACHANA கூட வந்துட்டு என்ன மரியாதை இல்லாம பேசுற மாதிரி எனக்கு தோணுச்சு, ஆனா யாருக்குமே அப்படிலாம் தோணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA சொல்றாங்க. சி SACHANA வந்து என்கிட்ட சொல்லுது, ஏன் நான் கூப்பிட்டது வந்து யாருக்குமே அப்படிலாம் தோணல, நீங்க அப்படின்னு நினைச்சிருந்தா சாரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA வந்து சௌந்தர்யாட்ட சொன்ன மாதிரி நம்ம சொல்றாங்க. அதை வந்துட்டு Raayan சொல்றாங்க, இவங்களுக்கு வந்துட்டு நான் எனக்கு தான் அப்படி தோணுது, எனக்கு தான் அப்படி சொல்ற மாதிரி இருக்குது, நீ கூட டி டி நாங்க நல்லா பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அவங்க Jeffry கூட இது மாதிரி பேசியிருக்கான், டி போட்டு பேசியிருக்கான், மரியாதை இல்லாம பேசியிருக்கான், அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் திருத்திக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதையும் வந்துட்டு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு செம்மையா வந்துட்டு ரெண்டு பேருமே அழகா பேசிட்டு ரொம்ப ஒரு கான்வர்சேஷன் வந்துட்டு போயிட்டு இருக்குது. அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்துட்டு அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுமா, இல்லை இதை திருத்திக்குவாங்களா, இல்லை இப்படியே ஃபேஸ் ரியாக்ஷன் மூஞ்சில் அடிச்ச மாதிரி எல்லாத்தையுமே ட்ரிகர் பண்ற மாதிரி யாருக்குமே பிடிக்காத மாதிரி வந்துட்டு நடந்துட்டு இருப்பாங்களா, இல்லை வந்துட்டு எனக்கு பிடிச்சவங்கள்ட்ட மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு அலைவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அண்ட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவங்க வந்துட்டு என்ன வந்துட்டு எல்லாம் டைட்டில் வின்னர் டைட்டில் வின்னர்னு பிஆர் டீம்லாம் அலைஞ்சிட்டு இருக்காங்க சௌந்தர்யாவை. சோ சோலி முடிச்சுட்டா கொஞ்சம் வீடு கொஞ்சம் ஹாப்பி ஆகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிருக்கும் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ரொம்ப ஓவர் ஓவர் ஆக்டிங்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இப்படி பண்ண சொன்னா இப்படி பண்றாங்க ஓவர் ஆக்டிங் அப்படிங்கும்போது எவ்வளவு காண்டாகும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஏன்னா பாத்தீங்கன்னா நான் லைவ்ல பார்த்ததுனால தான் சொல்றேன். லைவ்ல பார்த்துட்டு நம்ம எபிசோட் பார்த்துட்டு எதுவுமே கனெக்ட் பண்ணக்கூடாது. லைவ் ஃபுல்லா பார்க்கணும். அந்த லைவ்ல வர கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளாரிஃபை ஆயிரும். ஓகேங்களா? அந்த ஒரு லைவ் கிளாரிஃபை ஆயிடுச்சுனாவே அது வந்து சௌந்தர்யாவை என்னென்ன சொல்றாங்க, எப்படிலாம் வந்துட்டு நடக்குது, அவங்களுக்கு எப்படிலாம் ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படிங்கிறது அந்த வீடியோல பார்த்து அந்த ஒரு லைவ் சேட்ல பார்த்தா தெரியும். அண்ட் ஃபுல் லைவ் பார்த்தாவே தெரியும். ஒரு நாள் உட்காந்து லைவ் பார்த்துருந்தீங்கன்னாவே சௌந்தர்யா பத்தி எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னங்கிறது ஒப்பீனியனை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.